Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் மதன் திவ்யா. ஓகே, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப வருஷம் கழிச்சு என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். ரொம்ப வருஷம் கழிச்சு என் தங்கச்சி வந்து சமையலில் ஒரு ஒரு இடத்த பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க. சூப்பராக சமைக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, அந்த சமையல் எப்படி இருக்குன்னு நாமளும் டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து என் தங்கச்சி வந்து தக்காளி சாதம் செய்ய சொல்லியிருக்கேன். அதுக்கான vlog தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ vlog போகலாம்.
ஆனால் அது ஒரு நல்ல கிரேவி ஸ்ட்ர ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். அதனால் நான் வந்து காரம் நம்ம வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம். அதனால் ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதான். போட்டு கிண்டி விட்டு இந்த இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடணும். எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வருது பத்தியா? இப்போ இதே நீ தக்காளி போட்டு வணக்குனீன்னா இந்த கலர் உனக்கு வராது.
வராது.
அரைச்சி ஊற்றுனா அந்த சகப்பு கலர் வரும். அதனால நான் அரைச்சி ஊற்றுவேன்.
ஓகே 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 காய்ஸ், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீ வந்து இதில் தம்மில் பண்ணுற, அப்போ எப்படி வந்து அந்த தண்ணியோட அளவு தெரியும்?
சேம் அதே தான். நான் வந்து டம்ளரில் நம்ம வந்து டம்ளரில் அரிசி அளக்குறோம்ல, அதுலேயே வந்து ஒரு டம்ளர்னா ரெண்டு டம்ளர் தண்ணி கரெக்டா?
ம் ஆமாம்.
அப்போ அதே அளவு தான். அதை வந்து நான் கிண்ணத்தில் எடுத்துப்பேன்.
ஓகே ஓகே ஓகே, அந்த ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி அளந்து கிண்ணத்தில் எடுத்துக்கிற.
ஓகே, ரெண்டு டம்ளர் தண்ணி கிண்ணத்தில் அளந்து எடுத்து ஊற்றிக்குவேன். ஊற்றி நம்ம கிண்டி டேஸ்ட் உப்பு போட்டு டேஸ்ட் பார்ப்போம்ல, பார்த்ததுக்கு அப்புறமா அரிசியை போட்டு வேக விடுவோம் பாரு. அப்பவே வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அந்த தண்ணி ஈவனா இருக்கா. சில பேர் நல்லா வேக வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து தண்ணி பத்தலை அப்படின்னு சொல்லி ஊற்றும் போது குழ குழ போயிடும்.
ம்
நம்ம அரிசி போட்டு பாதி அரிசியும் தண்ணியுமா இருக்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த நிறைய பேர் அது மாதிரி நம்மள பண்றது அப்பா குக்கர் வந்ததுக்கு அப்புறம் தான் பண்றாங்க.
இந்த குக்கர் பண்ணுறாங்க.
நான் வந்து நம்ம வீட்டுல சமைக்க தினமுமே குக்கர்ல தானே பண்றோம். இது இப்படி பண்ணா நல்லா வித விதையாவும் வரும். அதுல வந்து ஒரு விசிலுக்கு மேல போயிடுச்சுன்னா குழஞ்சி அடி பிடிச்சி போயிடும்.
ஒரு கட்டத்துக்கு ஒரு கட்டத்தில் அடிப்படையும்.
குழையும் சில பேருக்கு அது பிடிக்காது. இதுல வந்து நம்ம தம் போடுறது வந்து வித விதையா நல்லா சூப்பரா வரும். அதுக்காக இப்படி
ஓகே ஓகே கைஸ், தண்ணியோட அளவுலாம் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அவ்வளோதான் கைஸ்.
அதை பொறுத்து தான் தண்ணி அளவு.
அதை பொறுத்து தான் தண்ணியும். ஓகே, தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடுவோம்னு நினைக்கிறேன்.
தண்ணி அளவு.
ஏதாவது ஸ்மெல்லு வருதா இல்லையா? நல்ல ஸ்மெல்லு வருது.
கைஸ் வருது, என் ஸ்மெல் வருது. கைஸ் என் தங்கச்சி வந்து சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணுறா. நான் வந்து தக்காளி சாதத்துக்கு அது என்னது பச்சடி, வெங்காய பச்சடிக்கு வெங்காயம் நறுக்க போகிறேன்.
வெங்காய பச்சடி.
ஓகே வாங்க.
ம் வா, அம்மா தூக்கிற வா, இங்க வா வா வா.
எனக்கும் சரி என் தங்கச்சிக்குமே சரி கைஸ், நாங்கள் வந்து எப்போவுமே கத்தி தான் வரும். கத்தியில் தான் நாங்கள் அறிவோம். எங்களுக்கு அருவாமனை வரவே வராது. என் மாமியாரும் சரி என் தங்கச்சி மாமியாரும் சரி சூப்பராக தக்காளி வெங்காயம் எல்லா காய்கறியுமே வந்து அருவாமனையில் சூப்பராக அறிவாங்க.
அதை விட என் மாமியார் வந்து முட்டைகோசு சும்மா சட்டு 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 சட்டு, எனக்கு அது வரவே வராது.
எங்களுக்கு அது கத்தியிலே வரும். ஒரு சிலர் கத்திலே பண்ணுவாங்க பார்த்துருக்கியா? நம்மளுக்கு அது கத்தியிலே வராது.
எனக்கு அதுவே வராது. எந்த டப்பா வேணும்? இதுவா? அது ஸ்வீட் டப்பா தம்பி. ஸ்வீட்டு வேணுமா? ஸ்வீட்டு டப்பா வேணுமா? ஸ்வீட்டு டப்பா தான் வேணுமா? வரேன்.
அதே மாதிரி காய்ஸ் எனக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப தடிசாலாம் அரிஞ்சால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. மெலிசாக நீட்டாக அப்படி இருக்கணும்.
விழுந்து என்னம்மா
அப்படி இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரியே நான் வதக்கிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். காய்ஸ் இப்போ வந்து
ஸ்டார்டிங்ல நீயே கேட்டல என்னடி இவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கேன்னு. இங்கே பாரு, அரிசியும் தண்ணியுமா வந்ததுக்கப்புறமா ஈக்குவலாக இருக்கா?
ஆமாம்
இது இன்னும் வேகணும்.
இன்னும் வந்து
வெந்து இதுவாச்சுன்னா இந்த தண்ணி சரியா ஈக்குவலாக குடிச்சுக்கும்.
தண்ணி ஃபுல்லாக ஈக்குவல் ஆகிடும்.
அதனால நம்ம குக்கரில் வைக்கும் போது தண்ணி வந்து வேற, இதில் வைக்கும் போது அந்த தண்ணி கரெக்டாக ஈவன் ஆயிடும்.
ஸ்மெல்லு வருது காய்ஸ் எனக்கு. ஆஹா ஆஹா
சும்மா கலாய்க்காத.
எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருக்கு பாரு. தக்காளி அரைச்சி ஊற்றி நல்லா பண்ணவும்
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா கொதிக்குது. நானே அவ்வளோ தண்ணியா அப்படின்னு நான் பயந்துட்டேங்க. என்னடி இவ்வளோ தண்ணி ஊத்துற அப்படின்னு பார்த்தா பாருங்க, பாதி தான் வெந்திருக்கு. அதுக்கே கால்வாசி தண்ணி போயிடுச்சு. இன்னும் முழுசாக வெந்துச்சுன்னா முழு தண்ணியும் இருத்துரும் போல. அரிசி தம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும் போல். எப்படி இந்த மெஷர்மெண்ட்லாம் என் தங்கச்சிக்கு தெரியுது எனக்கே தெரில கைஸ், எனக்கே தெரியாது சமைக்கிறதுக்கு. ம்
எல்லாத்துக்கும் என்னது இவைகளின் அருமை பெருமை அனைத்தும் என் மாமியாருக்கே போய் சேரும். எனக்கு சத்தியமா சுடு தண்ணி கூட போட தெரியாது. எனக்கு எல்லாமே வந்து சொல்லி கொடுத்தது அளவு எல்லாமே.
கேப்பில் கடா வெட்டுறா காய்ஸ் அவங்க மாமியாருக்கு.
இல்ல இல்ல அதான் உண்மை. காய் நறுக்கிறதுல இருந்து எல்லாமே எங்க மாமியார் சொல்லி கொடுத்ததுதான். எங்க அக்காவுக்கு தெரியும், உனக்கு தெரியும்ல. நான் சுடு டீ போட்டிருக்கேன் எனக்காவது கிச்சன்ல போய் சொல்லு.
இந்த மாதிரி நிற்கவே மாட்டா காய்ஸ் முதல்ல.
இங்க பாரு, தெரியுதா எவ்வளவு தண்ணின்னு கேட்டீங்க. வேக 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 தண்ணி எப்படி இழுக்குது பாரு, தெரியுதா உனக்கு டிஃப்ரென்ஸு? ம் இது இன்னும் நல்லா வேகணும்.
ம் இதில் கொஞ்சம் கேசரி பவுடர் போட்டால் என்ன ஆகும்?
அது கேசரி பவுடர் பதிலா நான் அரைச்சி ஊற்றிருக்கேன். சில பேர் கேசரி பவுடர் போட்டு கலர் வரணும்னு பண்ணுவாங்க.
ஆ
நான் அரைச்சி ஊற்றுனேன். உனக்கு ஃபைனல் டச்சில் நான் உனக்கு கலர் காமிக்கிறேன் பாரு எப்படி வந்திருக்கு அப்படி சொல்லி.
சரி ஓகே காய்ஸ், ஃபைனல் டச் பார்க்கலாம். ஹே காய்ஸ், தண்ணியை காணோம் காய்ஸ்.
இங்கே பாரு, இவ்வளோ தண்ணின்னு கேட்டால் இது இன்னும் வேகணும். இப்போ அரிசி பாதி தண்ணி பாதி ஆயிடுச்சு பார்த்தியா?
ம் தண்ணி ம்
இப்போ தம் போட்டால் சரியா இருக்கும். சில பேர் வந்து இன்னும் நல்லா, ஏன்னா அது ஒரு ஒரு அரிசி ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க, புரியுதா?
ஆமாம்,
நம்ம வீட்டு அரிசிக்கு வந்து இது இந்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது அது தம் போடுறது வந்து
இதுவே நம்ம வந்து பிரியாணி அரிசியில் பண்ணால் சூப்பராக இருக்கும்ல. அது பாஸ்மதி ரைஸா அதில் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். பாஸ்மதி ரைஸ் வந்து
ஓகே கைஸ், இப்போ வந்து தண்ணி பாதி அரிசி பாதி ஆயிடுச்சு. இப்போ வந்து என் தங்கச்சி வந்து தம் பண்ண போகிறா.
தம் தம்னு இந்த தம் இல்லை.
ஐயோயோ அந்த தம் இல்லைங்க, நீங்கள் வேறங்க,
ஏன் தோசைக்கல் வைக்கிறோன்னா அப்படியே அடுப்பை வச்சு அடுப்புல அப்படியே பாத்திரத்தை வச்சு இது பண்ணிட்டோம்னா இது இதுவாயிரும், அடி பிடிச்சிக்கும்.
அடி பிடிச்சிக்கும்.
தோசைக்கல் அடியில வச்சு வச்சோம்னா அடி பிடிக்காது. அந்த ஹீட்லயே வந்து அது இதுவாகி வெந்துடும். கொஞ்ச நேரம் ஆன்ல வச்சுப்போம், கல்லு கொஞ்சம் சூடாகும்ல, முட்டை வெந்துருச்சு.
ம்
இந்த மாதிரி வச்சு சிம்மில் வச்சுக்கணும். தோசைக்கல் ஆன்ல வச்சா அடி பிடிச்சிரும்.
ம்
சிம்மில் வச்சு சிம்மில் இருக்கணும். சிம்மில் வச்சு இந்த மாதிரி பார், சாப்பாடும் தண்ணியுமா ரொம்ப இல்லாமல் ஓரளவுக்கு இருக்குல்ல. இப்போ வந்து இட்லி பானை மூடியை போட்டு மூடினா அது வேகாது.
ம்
இந்த மாதிரி நல்லா ஒரு தட்டை போட்டு காற்ற போகாத அளவுக்கு இது மேலே வச்சு வெயிட் வைக்கணும்.
காற்று போகாத அளவுக்கு
நான் வந்து வெயிட்டுக்கு நம்ம இஞ்சி பூண்டு இடிப்போம்ல மசாலா இடிக்கிறதுக்கு, அந்த கல்லை மேலே வச்சுருக்கேன். சில சில பேர் வந்து நம்மளுக்கு வெயிட் இது சிம்மிலேயே வே இந்த சிம்மிலேயே வேகுதுல்ல, இதுலேயே வந்து அந்த சாப்பாடு கரெக்டாக அந்த ஈவன் ஆயிரும். இதான் இப்படி தான் தம் போடுவாங்க.
நம்மளுக்கு தேவைன்னா அடிக்கடி திறந்து பார்த்துக்கலாம்.
திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கணும், அடிக்கடி திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கணும். அந்த தண்ணியும் சாதமும் ஈக்குவல் ஆயிரும்.
ஓகே கைஸ், தம் போட்டாச்சு. ஓகே,
அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்கணும். நான் வந்து நம்ம அதெல்லாம் எடுக்கலை. சரி, ரொம்ப வளவலா வளவலான்னு இருக்கக்கூடாதுல்ல. மசாலாலாம் அடியில் இருக்கும், நல்லா கிண்டி விடணும். தண்ணி இவ்வளோ தண்ணியான்னு கேட்டுச்சுல எங்கள் அக்கா. நல்லா அடி பிடிக்காம வெந்துடும். ஸ்மெல் ஏதாவது வருதா?
வீடியோவில் எப்படி வரும்? ஓ எனக்கு ஆ வருது வருது
உனக்கு நான் உன்னைய கேட்டேன் வருதான்னு.
வருது வருது வருது.
ம்
ஓ இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கீங்களா?
தம் போட்டு செஞ்சுருக்கோம். இந்த குக்கரில் செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, தம் போட்டு செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு.
ஓ ம்
நம்ம வந்து இந்த அளவுக்கு கலர் வந்ததே பெரிய விஷயம்.
இருப்பா வரேன். ஆ
ஏன்னா சில பேர் ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க, கேசரி பவுடர் இருக்குல்ல அதை ஆட் பண்ணுவாங்க.
ம் ம்
நான் வந்து அதை ஆட் பண்ணல.
இப்படி நான் தம்பி பார்க்குறேன். வாப்பா வா கீழே.
அறா பொங்கல் முடிஞ்சு.
முடிஞ்சா?
சிம்மிலேயே வச்சு வேக விட்டதுனால வெந்துருச்சு. எங்கே தண்ணியெல்லாம் எங்கே போச்சு?
அவ்வளோ தண்ணி இருந்தது கைஸ், தண்ணியே காணோம் கைஸ்.
இது வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஃபுட் கலர் ஆட் பண்ணால் நல்லா இன்னும் அதிகமாக கலர் கொடுக்கும். ஓகேவா? நம்ம தக்காளி அரைச்சி ஊற்றி செஞ்சதுனால நீ தான் ஆல்ரெடி கிண்டின அதெல்லாம் எடுத்துட்டியே.
ம்
ஓகேவா? ஏதாவது ஸ்மெல்லு வருதா? நல்ல ஸ்மெல்லா?
வருது.
இங்கே பாரு, அடியே பிடிக்கல பாரு, தெரியுதா?
ம்
தெரியுதா? இது இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே சிம்மில் வைக்க வேண்டாம், ஆஃப் பண்ணி கொஞ்ச நேரம் எடுத்தோன்னா கொஞ்சம் சாதம் வித வித.
ம் ம்
ஏன்னா ஹீட்டில் இருக்குல்ல, தண்ணிலாம் நல்லா இருத்துருச்சு. உப்புலாம் வந்து நம்ம உப்பு போட்டதை காட்டல. ஆக்சுவலாக அவங்க வந்து உப்பே போடலைன்னு நினச்சிக்க போகிறாங்க. தண்ணி ஊற்றுனோடனே உப்பு போட்டு டேஸ்ட் அப்போவே உப்பு போட்டு டேஸ்ட்டு பார்த்துடணும். நம்ம குழம்புக்கு உப்பு போடுறதுக்கும் சாப்பாட்டுக்கு வெரைட்டி ரைஸ்க்கு உப்பு போடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேவா? என்ன அப்படின்னா குழம்புக்கு வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்றது, சாதத்தில் சில பேர் போட்டு வடிப்பாங்க, போடாமல் வடிப்பாங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது தண்ணி ஊற்றுற முறை அப்போவே உப்பு போட்டு கல்லுப்பு போட்டு, கல்லுப்பு சால்ட்டு போட கல்லுப்பு தான் நல்லா அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், சாதத்துக்கு ஈக்குவலாக உப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி. ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது. போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம சாப்பா அதுக்கப்புறம் அரிசி போடணும், அது ஈக்குவல் ஆகிடும் கரெக்டாக. ஓகே, உன் அளவுக்கு தெரியாது, ஏதோ செஞ்சுருக்கேன்.
ஓகே கைஸ், எனக்கே சமைக்க தெரியாது கைஸ். இதில் ஒரு உண்மையை சொல்லணும் என்ன அப்படின்னா, என் தங்கச்சிக்கு சுடு தண்ணி கூட போட தெரியாது. ஆனால் தக்காளி சாதத்தை தம் பண்ணுறா பாருங்க.
ம் பொங்கல் அடுத்த
ஃபஸ்ட்டு டெஸ்டிங்கே வந்து என் புருஷன் தான். மாமா எப்படி இருக்கு? டிஃப்ரெண்ட் எதுவும் தெரியுதா உனக்கு?
Total different. இப்போ வந்த புதுசில் ஒரு வாட்டி தக்காளி சாதம் செஞ்சுருந்தான், அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம் ம்
இன்னைக்கு செஞ்சிருக்கிறது இது டோட்டலாக வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்
அது வந்து நான் குக்கர்ல செஞ்சேன், இது தம் போட்டு செஞ்சது. அதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும் கண்டிப்பா.
ஓ
அதனால தான் நான் கேட்டேன். இப்போ இது வந்து குக்கரில் வைக்கல,
நல்லா இருக்கா?
ம்
தம் பண்ணி பண்ணியிருக்கா.
இது வந்து தம் போட்டு செஞ்சேன். இப்போ நம்ம பிரியாணி தம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி தம் போட்டு செஞ்சேன். எப்படி இருக்கு?
நீ வேற என் தட்டை காமிக்காத, ஸ்வீட் வச்சிருக்கேன்னு கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க.
ஊற்றணும் தான் காமிச்சேன்.
நான் கொஞ்சம் அப்படிதான் காய்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க.
இவன் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க கைஸ்.
ஸ்வீட்டு, வெங்காய பச்சடி
சாப்பாடு, வெங்காய பச்சடி, ஸ்வீட்டு,
ஆக்சுவலாக நான் முட்டை போடுறேன் சொன்னேன், மாமா வேண்டான்னு சொல்லிடுச்சு.
தொட்டுக்க தட்டு வடை, இத்தனையும் வச்சு சாப்பிட்றாரு பிள்ளை. சரி ஓகே, நல்லா இருக்கா?
நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கு.
எனக்காக எதுவும் போய் சொல்லல.
ஏய் இல்லை சத்தியமா, ஏன்னா அன்னைக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்டு, இன்னைக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்.
அவன் பொய்யே சொல்ல மாட்டான்.
ஆனால் டேஸ்ட்டு நிறைய வித்தியாசம் இருக்குது. சூப்பராக இருக்குது.
சரி ஓகே, நம்ம குளிச்சுட்டு வந்து சாப்பிடணும் சரியா? சாப்பிடணும் நல்லா. ம் நல்லா இருக்காமா? ம் இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். மாமா சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டான். நான் வந்து இப்படி தாங்க சாப்பிடுவேன், அவனை மாதிரிலாம் சாப்பிட மாட்டேன். ஸ்வீட் ஒரு பக்கம், இதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது. நம்மளுக்கு எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு தான். ஓகே, சாப்பிட்டு சொல்கிறாங்க. ம் என்னை விட கொஞ்சம் நல்லா இருக்குது கைஸ். நைஸ் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். நான் எப்போவுமே தக்காளி வந்து நறுக்கி தான் போடுவேன். என் தங்கச்சி அரைச்சி ஊற்றிருக்காங்க. ஆனாலும் நல்லா தான் இருக்குது. வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தக்காளி சாதம் சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்குது. Okay super. Okay guys, நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye, see you on next vlog.